சென்னை மாவட்ட ஆட்சியர் தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
ஒரு சிறிய அளவில் ஏற்பட்ட அந்த தீ என்பது தொடர்ந்து அதை வந்து மேல் தளங்களுக்கு இப்போ பரவிட்டு இருக்கு. இதனால இந்த தீ விபத்தினால எந்த மனித உயிருக்கும் எந்த ஆபத்து இல்லை. உள்ளே இருந்தவங்களை வந்து பத்திரமாக வெளியேற்றப்பட்டு விட்டார்கள்.
14 பேர், 14 பேர், 14 பேர்.
14 பேர் உள்ளே இருந்த நபர்கள் வந்து பத்திரமாக வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். ஆனாலும் கூட தொடர்ந்து வந்து தீயணைப்புத்துறைய முயற்சி எடுத்துக்கொண்டாலும் கூட உள்ளே வந்து இது துணைக்கடை என்பதனால தீ வந்து கட்டுக்கள் அடங்காமல் தொடர்ந்து மேற்தளத்திலையும் போயிட்டு இன்றைக்கு தொடர்ந்து புகை மண்டலமாக வந்துக்கிட்டு இருக்க நீங்களே நேரடியாக பார்க்குறேங்க. இந்த நேரத்தில் வந்து நான் என்னோட ஒரே வேண்டுகோள் என்னென்னா, இங்கே சுற்றி வந்து இருக்கிற மக்கள் வந்து இதை வந்து ஆர்வம் மீதால வந்து பார்க்கணுங்கிறத தயவு செய்து தவிர்க்கணும். கிட்டத்தட்ட இதை சுற்றி உள்ள ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய எந்த கடைகளும் வணிக நிறுவனங்களும் கடைகளை வந்து திறக்க வேண்டாங்கிறது என்கிற இந்த உங்கள் மூலமாக நான் ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். அதே போல் இந்த சுற்றி இருக்கக்கூடிய வீடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்ன, தயவு செய்து நீங்கள் வந்து பயணிக்காக வேண்டாம். எல்லாம் வந்து முறையாக வந்து இந்த தீயை கட்டுப்படுத்துறதுக்கு தீயணைப்புத்துறை கடுமையான முயற்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இதுலேருந்து வெளியேறக்கூடிய புகையினாலே வந்து யாருக்கும் பாதிப்பு ஏற்படக்கூடாது. அந்த அடிப்படையில் சுற்றி இருக்கிற மக்கள் வந்து கொஞ்சம் தூரம் போயிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அருகில் இருக்கக்கூடிய அந்த தெருவில் இருக்கக்கூடிய வாகனங்களை கூட பத்திரமான இடத்துல வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கலாம். இந்த வேண்டுகோளை இப்போதைக்கு நான் விடுக்கிறேன். தயவுசெய்து இதனால் யாரும் பீதி அடைய வேண்டாம். அரசு வந்து இது முழு மூச்சாக இதை வந்து இந்த தீயை கட்டுப்படுத்துறதுக்காக இறங்கியிருக்கு. இப்போ இதுதான் தற்போதைய நிலை. இந்த செய்தி
கட்டுப்படுத்த வரைக்கும் இது தடை செய்யப்பட்ட பகுதியாக அறிவிக்கிறீங்களா நீங்க இன்னைக்கு?
இல்லை, இது அது அது வந்து நான் வந்து உயர் கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட தூரத்தை ப்ரொடெக்ட் ஏரியா நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம்.
ப்ரொடெக்டட் ஏரியா, பாதுகாக்கப்பட்ட பகுதி, ப்ரொடெக்டட் ஏரியா.
அதனால தொடர்ந்து வந்து யாரும் இங்கே வந்து பொதுமக்கள் வந்து இதை வேடிக்கை பார்க்கறதுக்காகவோ அதை வந்து தயவு செய்து இந்த ஏரியாவுக்கு வர வேண்டாம். அதனால் இந்த அரசு துறையினோட தயவு செய்து பொதுமக்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்குமாறு இந்த உங்கள் மூலம் வேண்டுகிறேன்.
சார், கட்டிடத்தோட ஸ்திரத்தன்மை எப்படி இருக்கு?
இல்லை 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 இப்போதைக்கு இல்லை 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 இல்லை
தொடர்ந்து 5 மணி நேரமா எழுதிட்டு இருக்கு. கட்டிடத்தினுடைய பாதுகாப்பு தன்மை எப்படி இருக்கு? ஊழியர்கள் இவ்வளோ இதாக இங்க நிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. பாதுகாப்பு நடவடிக்கை ஏதாவது எடுக்கப்பட்டிருக்கா?
அதான் இப்போ தான் உங்கள் மூலம் சொல்ல பாதுகாப்பு நடவடிக்கை இது மாதிரி வந்து இது யாரும் வணிக நிலையங்களை தொடக்க வேண்டாம். இங்கே இருக்க அருகில் மக்கள் வந்து கொஞ்சம் தூரத்தில் போயிடலாம். அது இந்த தெருவில் இருக்கக்கூடிய வாகனம் வந்து தூரத்தை கொண்டு நிறுத்திடலாம். அதுதான் பாதுகாப்பு நடவடிக்கை. இதை வந்து கார்டவுன் பண்ணியிருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் நாங்கள் யாரும் அனுமதிக்கிற மாதிரி இல்லை. தொடர்ந்து நாங்கள் வந்து எங்களுக்கு முயற்சி முழுவதும் வந்து தீயை கட்டுப்படுத்துறதுக்கு அதனால் அதில் அந்த முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டிருக்கோம். தயவுசெய்து நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்க.
சார், இது மின்கசிவுன்னு நினைக்கிறீங்களா இல்ல சமூக விரோத செயல்ல யாராவது ஈடுபட்டிருக்காங்களா?
இல்லை, அதெல்லாம் இனிமேல் இப்போதைக்கு எங்களுக்கு அந்த மாதிரி தகவல் இல்லை. முதல்ல எங்களுக்கு பணி வந்து உடனடியாக அந்த தீயை வந்து அணைக்கணும். அதுதான் எங்களுடைய பிரதான முயற்சி.
சார், இங்க இருந்து
இல்லை, இதெல்லாம் அப்புறம் தான் பண்ணணும்.
சார், கட்டிடத்துடைய பாதுகாப்பு தன்மை எப்படி சார் இருக்கு?
இப்போ முதல்ல இல்லை, இதை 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 தீயை வந்து கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்காங்க சார். அது மற்ற அதை பற்றியெல்லாம் இப்போ தொடர்ந்து நாங்கள் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் கொஞ்ச நேரத்தில் இந்த உள்ளே நான் பார்த்துட்டு நான் அடுத்து பேசுகிறேன்.
நன்றி சார், நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி சார், நன்றி.